ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தான் பேசுவோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த வர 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 வரன்னு பேசலாம் தெரியாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அதான் நம்ம கதை. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தான் பேசுவோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த வள வள கொல வளன்னு பேசலாம் தெரியாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அதான் நம்ம கதை. இப்போ கடந்த ஒரு மூன்று வருடமா நம்ம ஐயாவினுடைய மாவீரர் பழனி பாபா அவர்களுடைய நினைவு தினத்துல நான் கலந்து கொண்டுட்டு இருக்கேன். இன்றைய நாள் இதையும் வச்சுக்கோங்க. இதிலிருந்து ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி ராமர் கோயில் அந்த விழாவை இந்த நாடே கொண்டாடிச்சு. எப்படி சமூக வலைதளங்கள் அவங்க கைப்பற்றினாங்களோ, எத்தனையோ கோடி செலவழிச்சிருப்பான். ஆனா ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்னைக்கு அத்தனை உலகத்தினுடைய சமூக வலைதளத்தையும் மாவீரர் பழனி பாபா கைப்பற்றி இருக்கிறார். இதுல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம எதை நோக்கி போறோம்? மாவீரர் பழனி பாபா நம்மளுக்கு என்ன சொல்லிட்டு போனாரு? எதுக்கு உயிரை கொடுத்தாரு? ஏதோ பேசணும் சத்தம்லாம் இல்ல. இந்த உலகத்துக்கு இந்த சமூகத்துக்கு ஒன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. எல்லா காலத்திலையும் திருட்டு பையன் வருவான், அவனை திருப்பி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்தது மாவீரர் பழனி பாபா. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு வாரிசு வேணும். யார் வாரா? இஸ்லாமியர் ஆயிரம் தலைவர் இருக்கிறாங்க. இப்போ நான் வரும்போது ஒண்ணு பார்த்துருப்பீங்க, இதை பெருமைக்கெல்லாம் நம்ம சொல்லலை. நம்ம வயசுல கம்மி, நம்ம தாமதமா வந்துட்டோம். மேடைகள்ல பெரியவங்க இருந்தாங்க. நம்மளோட பெருந்தன்மைக்காக நம்ம பின்னாடி போய் உட்கார்ந்தோம். அந்த பெரியவர்கள் இறங்கி போன உடனே அண்ணன் கே எம் சரீப் ஒன்று செஞ்சாங்க. நீங்க அதை நல்லா கவனிச்சிருக்கலாம். நீங்க முன்னாடி வாங்க எங்களை கூப்பிட்டாங்க.
பெரியவர்கள் வழிவிடும் போது இளைஞர்கள் நம்ம அந்த இடத்துக்கு வந்துடணும். இஸ்லாமிய சமூக சொந்தங்கள் உங்களுக்கான தலைவரை முதல்ல அடையாளப்படுத்திக்கோங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தொடர்ச்சியா இந்த தலைவரை பாதுகாக்க மறந்ததுனாலதான் இன்னைக்கு ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் நாங்க திண்டாடிட்டு இருக்கோம். நீங்க அன்னைக்கு ஒரு தலைவர் இழந்தீங்க, இன்னைக்கு சூப்பரான உங்களுக்கு ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த வயசுல இப்படி சுத்துற ஒரு ஆள் எங்கேயுமே கிடையாது. கார் கிளாஸ் இறக்க விட்டு இறக்காம போறாங்க. நம்ம தொடர்பு கொள்ற நேரம் ஃபுல்லா சுற்றுப்பயணத்துல இருக்கிற ஒரு தலைவர்னா அது அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் தான். வருஷ வருஷம் இப்படி கூட்டம் போறது பெருசு இல்லை. விரைவில் இந்த பாராளுமன்ற இந்த தேர்தலில் எம்பி தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியில நின்று அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த இந்த நாள்ல சபதம் எடுத்துட்டு இதுதான் நீங்க பழனி பாபாட்ட செய்யற ஒரு விசுவாசமா இருக்குமே தவிர சும்மா வந்து கோஷம் போட்டு போறதுனால இங்க எதுவுமே நடந்துடாது. இந்த பழனிக்கு பா ஆயிரம் பேர் நடந்து போறாங்க வராங்க, அதே மாதிரிதான் உங்களையும் பார்ப்பாங்க. அதனால எதுக்கு இங்க வந்திருக்கோம், அதை எதை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி நல்ல அறிவார்ந்த சிந்தனையோட யோசிங்க. அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துங்க. அவர் எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அந்த தொகுதியில இந்த எஸ் ஆர் பாண்டியன் போய் கடைசி நிமிஷம் வரைக்கும் நின்று போராடி எங்க சமூகத்துடைய வாக்கு அவருக்கு வாங்கி கொடுப்போம். இது சும்மாலாம் சொல்லிட்டு போற கதை கிடையாது. ஏன்னா யாரு சரி யாரு தவறு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஆயிரம் பேர் வருவாங்க, கூட்டணி போறாங்க. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் அவரோட பேசும்போது நம்மளுக்கு தெரியுது. அரசியலா ஒரு ஆளை உருவாக்குங்க, அதற்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இந்த எஸ் ஆர் பாண்டியனும் துணை நிற்போம் சொல்லி இந்த இடத்துல கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.